F T P நேயர்களுக்கு வணக்கம். என்னுடன் நம்முடன் ஐயா காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். இப்போ முதலமைச்சர் வந்து வெளிநாடு ப- சுற்றுப்பயணம் போயிருக்காரு. இப்போ வந்து இங்கே சென்னையில் கார் ரேஸ் பந்தயம் நடந்துட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து இரண்டு இரண்டு இரண்டத்தை பற்றி விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. அங்கே இப்போ வெளிநாடு சுற்றுப்பயணம் போய் அங்கே என்ன முதலீடு, ஏற்கனவே கொண்டு வந்து முதலீடு பத்தாதா, என்ன என்ன பண்ணாருன்னு கேட்குறாங்க. அதே மாதிரி இப்போ சென்னையில் ஒரு கார் பந்தயம் தேவையா அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வர்றாங்க, குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சி தன்னுடைய வேலை செய்து இந்த கேள்வி யார் வேணாலும் கேட்கலாம்.
ம்
வெளிநாட்டுக்கு ஏன் போகணும் அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். மோடியை பார்த்து நான் கேட்டிருக்கேன்.
ம்
இப்போ கூட போக போறாரு, அடுத்த வாரம் ஏதோ ஃபாரின் கிளம்புறாரு.
ம்
சமீபத்தில் ரஷ்யாவுக்கு போனார், ஆஸ்திரியா போனார். இதனால் நாட்டுக்கு என்ன நன்மை?
ம்
உக்ரைன் போனார், நாட்டுக்கு என்ன நன்மை?
இல்லை, இதில் என்னன்னா பலர் வந்து ரைஸ் பண்ணுற டவுட் என்னன்னா, திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆக்சுவலி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு தான் போகிறாரு அப்படின்னு. நீங்களே இது நம்ம பேட்டில் முன்னாடி சொல்லியிருந்தாங்க, அமெரிக்காக்காரனோட நம்ம ஊரில் மருத்துவம் நல்லாவே பார்ப்போம் அப்படின்னு. பட் அது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போகிறாரு, அதை மறைக்கிறதுக்கு இங்கே ஏதோ காரணம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்ற சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகிறத சொல்லிட்டு போக போறாரு, இது என்னத்துக்கு மறைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இப்போ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தனக்கு ஒரு ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருக்குன்னு அவர் வெளில சொல்ல விரும்பலையோ?
அது ஏன் சொ சொன்னா என்ன ஆகிட போகுது? அது சொல்லாமல் மறைக்கிறதுல என்ன இருக்குது? இப்போ எல்லாரும் அவர் விக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, அவரை பற்றி கவலைப்பட்டு விக்கு வச்சுக்கிட்டு தான் வர்றாரு.
ம் ம்
யாருங்க விக்கு வச்சுக்கல? ஒரு கல்லூரி, பொறியியல் கல்லூரி நடத்துகிற ஒருத்தர் கட்சி தலைவர் விக்கு வழுக்க தெரியாத சுற்றி திடீர்னு விக்கு வச்சுட்டு சுத்துறாரு.
ஆமாம் ஆமாம்
எல்லாரும் தாங்க இது நடத்துறாங்க, யார் செய்யல? இப்போ மோடிக்கு வந்து காலையில மேக்கப் போடுறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபா செலவாகுதுங்கிறாங்க. நாலு பெண்கள் வந்து மேக்கப் போடுறத வீடியோ எடுத்து விட்டுருக்காங்க, தெரியுமில்ல, பார்த்துருக்கீங்கள?
ம்
அஞ்சு பெண்கள் வந்து அவருக்கு எல்லாம் தாடவை கிட்டவை கொடுத்து எல்லாம் பிச்சு உதறாங்க.
பார்த்துருக்கேன். ம்
அஞ்சு லட்சம் த தினம் செலவாகுதுங்கிறாங்க.
ம்
அப்படி அப்படி மேக்கப் போடுற அளவுக்கு அவர் உடம்புல என்ன அசிங்கம் இருக்குதுன்னு தெரியணும் இல்லை? சாதாரணமாக ஒரு ஷேவ் பண்ணிட்டு வந்திருக்கலாமே.
அவர் மா அவர் போடுற உடைகளும் ரொம்ப விலை காஸ்ட்லி.
ஏதோ ஏதோ க கதைகள் அவரை பற்றி ஆயிரக்கணக்கான கதைகள் உள்ளாகுது.
ம்
ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு போயிருக்காரு.
ம்
போனதுனால இந்திய நாட்டுக்கு என்ன லாபம், என்ன கொண்டார்,
ம்
எதுக்காக போறார்? கேள்விப்படாத நாட்டுக்கெல்லாம் போறாரு. அங்க போய் என்ன பண்ணார்? ஆயிரக்கணக்கான கதைகள் உலாவுது.
ம்
யாரும் நம்ம அதை பத்தி விவாதிக்கிறதே இல்லை.
இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ அந்த அமெரிக்கா பயணம் போகும் இப்போ போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் பேசப்பட்ட என்னன்னா, திரு உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் ப- பதவி கொடுக்கப்படலாம்னு. ஆனால் திடீர்னு வந்து அந்த மாதிரி திட்டம் அது இல்லைன்ற மாதிரி அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணி போயிட்டாரு. சிலர் வந்து ஏன் நீங்கள் வந்து துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் பதவி இல்லை டெம்பரரி சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டை கொடுத்துரு போகக்கூடாதுன்ற மாதிரி பலர் கேள்வி கேட்குறாங்க. சீமான் போன்றவங்களும் கேள்வி கேட்குறாங்க. துரைமுருகன் சார் இது ரஜினிகாந்த் அவர்களும் போன வாரம் நக்கலா ஒரு கமெண்ட்ல எடுத்திருந்த எடுத்திருந்தாரு. ஸோ திமுகவில் இருக்க சீனியர்ஸ் வந்து இப்போ லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக வந்து எங்களுக்கு இன்னும் அதிகாரம் வேணும்னு வேணும்னு கேட்குற மாதிரி தோற்றம் வருதா?
எல்லா கட்சியிலும் கேட்பாங்க, சீனியர்ஸ் கேட்கத்தான் செய்வாங்க.
ம் ம்
கேட்கறதுக்கான சக்தி இருந்ததுன்னா கேட்கலாம்,
ம்
கொடுக்கறதுக்கு மனசு இருந்தால் கொடுக்கலாம். கொடுத்த இலாக்கா ஒழுங்கா பாருங்க. இதில் கிழிக்க கிளி கிழிச்ச அப்புறம் அடுத்ததுக்கு நீங்கள் போகணும். உனக்கு கொடுத்த இலாக்கா என்ன பண்ணி கிழிச்ச நீ, அதை முதல்ல சொல்லுங்க.
இல்லை, இப்போ திமுகவில் வைக்கப்படும் இப்போ உதயநிதி ஒரு மந்திரி, மற்ற எல்லா மந்திரிகளை விட பெருசாக முன்னிறுத்தப்படுறாரு. ஓகே, இவர் தான் அந்த கட்சிக்கு அடுத்த தலைவர்னு ப்ரொஜெக்ட் பண்றாங்க, அந்த கட்சியோட உரிமை உரிமை. அப்படி இருக்கும்போது அந்த ப்ரொஜெக்ஷனே இப்போ கொஸ்டின் இல்லையே. இவ்வளோ சீனியர்ஸை விட்டுட்டு ஏன் நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்றீங்க? ஏன் ஒரு துரைமுருகன் போன்ற கலைஞரோட இருந்தவர், எம்ஜிஆர் கூப்பிட்ட போது கூட கட்சிக்கு அதிமுக போவோம் திமுக இருந்தவர், அவருக்கு ஏன் நீங்க அவரை ப்ரொஜெக்ட் பண்ணாமல் உதயநிதி ஏன் ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படின்னு
அதை பற்றி உங்ககிட்ட வந்து யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா?
இந்த சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
சீமானுக்கு அந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்? சீமானோட கட்சி அது.
இல்ல,
இவர் கட்சியில் இவர் பொண்டாட்டி ஏன் அவங்க வந்து உட்கார வச்சிருக்காரு?
ம்
முதல்ல இவர் கட்சியை சரி பண்ண சொல்லுங்க, அப்புறம் அடுத்த கட்சி பற்றி பேசலாம்.
ம் இப்போ அப்படி அப்படி பார்த்தா திமுகல வந்து அந்த சீனியர்ஸ் மத்தியில ஒரு அதிருப்தியே இல்லை இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், இல்லாமல் இருக்க முடியுமா? இருக்கலாம்.
ம்
பிடிக்கலன்னா வெளியே போங்க, அவ்வளோதான்.
ம் இவர் ரஜினிகாந்த் சொல்லும்போது அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் நான் அவங்க
ஆமாங்க சொல்கிறாங்க ஓல்டு ஷூட். இவர் ஏன் இப்போ சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு, இங்கே ஆப்பிரிக்காவில் எங்கே இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்காருங்கிறாங்க. தரையெல்லாம் வழுக்க விழுந்துருச்சு, இந்த பக்கமெல்லாம் நரைச்சி விழுந்து போச்சு, தொங்குது, த சதையெல்லாம் தொங்குது. இன்னும் க ஒரு கதாநாயகி கட்டி பிடிச்சிக்கிறதுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு.
ம்
வெளியே வந்துடலாமில்ல, இளைஞர்கள் வருவாங்கல்ல. அதான் துரைமுருகன் கேட்டார், பல்லெல்லாம் உளுந்து போச்சு, பல்லு செட்டு வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற நீ நடிக்கும்போது நான் அரைச்சா மந்திரியா இருக்கக்கூடாதான்னு கேட்டார். அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்களா?
இல்லை, இப்போ ரஜினி இல்லை இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் இல்லை இல்லை ரஜினிகாந்த் நடிகரா நடிகர் நடிகர்னா ரஜினிகாந்த் நடிக்கலன்னா இன்னொரு இன்னொரு இளைஞருக்கு அந்த வாய்ப்பு வரும்ல, அவருக்கும் இன்னொரு படம் வரும், இளைஞர்களுக்கு ஒரு படம் வரும், இவரும் மக்கள் தே சூஸ் பண்ணலாம் எந்த படம் பார்க்கலான்னு.
ரஜினிகாந்த் அவரை கிண்டல் பண்ணது பேசுறீங்க, ப்ரொஜெக்ட் பண்றீங்க.
இவருக்கு மந்திரி போஸ்ட் ஒன்று தானே இருக்கு தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு மந்திரி போஸ்ட்,
ஒரே ஒரு மந்திரி பதவி, ஒரே மந்திரி பதவி, இது போச்சு அது போச்சு அப்படித்தானே சொல்றீங்க. ரஜினிகாந்த் வெளியே போ வரலனாக்கா இன்னொரு படத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு எல்லாம் சொல்றது தானே அரசு இல்லையோ?
ம்
இந்த இலாக்கா இல்லைன்னா இன்னொரு இலாக்காவில் போட போறாங்க. இளைஞர்களே இல்லையா
ம்
திமுக மந்திரி சபையில? சீனியர்ஸு ஜூனியர்ஸு ரெண்டு பேர்த்தையும் சப் ஜூனியர்ஸும் மூணு பேர்த்தையும் சேர்த்து தான் போட்டிருக்காங்க.
இல்லை, நீங்க வந்து திமுக இவ்வளோ ஆண்டுகளும் பார்க்குறீங்க, நீங்க இல்லை திமுக பல மூத்த அமைச்சர்களோடு உங்களுக்கு நெருங்கிய நட்பு. அந்த மூத்த அமைச்சர்கள் மூத்த தலைவர்கள் வந்து திமுக இன்னும் ஒரு பெரிய அசெட்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அவங்களுடைய கருத்துக்களை கேட்கணும், அவங்களுடைய ஆலோசனைகளை வாங்கணும்.
ம்
ஒரு இடத்துல சீனியர்ஸ் வெளியே வந்துடணுங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேங்க, எங்கள் அண்ணன் ராஜாராமும் நாவலரும் ஜெயலலிதா கிட்ட சேர்ற இது உண்மையை சொல்ல போனால் ஜெய ஜெயலலிதா கிட்ட எங்கள் அண்ணனை கொண்டு போய் சேர்த்து விட்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது நான்.
ம்.
ஆரம்பியா ஜெயலலிதாவான்னு வரும்போது நான் வந்து ஜெயலலிதா கிட்ட தான் போகணும்னு நான் சொன்னேன்.
ம்.
ஆனால் இவர் வந்து நடுவில் இப்படி எப்படி போனால் அந்த அரசியல் வேண்டாம். ஜெயலலிதா கிட்ட போன போது நாவலர் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவார். அதை நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நாவலர் என்கிட்ட சகஜமாக பேசுவார்.
ம்.
என்னையா என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்ன செய்ய போற, என்ன சொல்ல போற அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்திலிருந்து இருக்கிறீங்க, இயக்கத்தை உருவாக்குறதுல நீங்க ஒருத்தர்.
ம். ம்.
அண்ணாவே உங்களை வந்து கூப்பிட்டு தம்பி வா, உன் தலைமையில் கீழ் பணியாற்றுவதை பெருமையாக நினைக்கிறேன்னு சொன்ன அளவுக்கு தலைவராக இருந்தவங்க.
ம்.
பெரியார்கிட்ட இருந்தீங்க, பெரியார்கிட்ட இருந்து அண்ணா கிட்ட வந்தீங்க, அண்ணா கிட்ட இருந்து க கலைஞர்கிட்ட வந்தீங்க, கலைஞர்கிட்ட இருந்து எம்ஜிஆர்கிட்ட வந்தீங்க. இதெல்லாம் வந்து உங்க காலத்தை ஒட்டின தலைவர்கள்.
ம்.
ஓகே, ஜெயலலிதா கிட்ட நீங்க இருக்கணுமான்னு கேட்டேன்.
ம்.
அவங்க என்ன இளைஞர் கூட்டம், உங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்களான்னு கேட்டேன்.
ம்.
என்ன சொல்றேன்னாரு. நீங்கெல்லாம் சீனியர்ஸு விலகிக்கிட்டு அட்வைசர் மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
எங்களை மதிப்பாங்களா அப்படின்னு. உங்களை மதிப்பாங்களா இல்லையாங்கிறதுல உள்ள வச்சுக்கிட்டா மாத்திரம் மதிப்பாங்களா?
ம்.
யோசனை பண்ணுங்க. டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே தான் பேசுனேன்.
ஓகே.
எங்கள் அண்ணன் கிட்ட கேட்டாரு, என்ன ராஜாராம் இவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னாரு.
ம்.
அவன் அப்படித்தான் சொல்லுவான், ஒரு ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு போக சொல்கிறான்.
ம்.
என்ன ஆச்சு? அவங்கள ஆனால் நாவலருக்கு அந்த மாதிரி நல்ல மரியாதை கொடுத்துச்சு.
ம்.
ஆனால் அவர் சொன்னதை கேட்டாங்களா இல்லையாங்கிறது தெரியாது.
ம்.
எங்கள் அண்ணனை வெளியே அனுப்பிச்சிருச்சு, ராஜாராம வெளியே அனுப்பிச்சிருச்சு.
ம்.
அவர் ஒத்து வரல, சரியா ஒத்து வரல, பழைய ஞாபகத்திலே அவர் இருந்தார்.
ம்.
எதிர்பார்த்த மாதிரியே மூணே மாசத்துல பதவி விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
அது அந்த மாதிரி அந்த துணிச்சல் இருந்தது. இப்போ இப்போ ஸ்டாலினுடைய மந்திரி சபையில் பார்த்தீங்கன்னா சீனியர்ஸை கூட இல்லை, அவர் சீனியர்ஸை வச்சுக்கிட்டார். பொன்முடி போன்ற சீனியர்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டார், நேரு இவங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாரு.
ம்.
அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே சமயத்தில் அன்ப மகேஷ் பொய்யாமொழி, பழனிவேல் தியாகராஜன், இந்த மாதிரி புதுமுகங்கள் சில பேர்த்தெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காரு.
ம்.
எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அவங்கவுங்களுக்கு இதெல்லாம் பவர்ஸை கொடுத்துருக்காரு. அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பேலன்ஸ்டாக தானே இருக்காங்க. சீனியர்ஸையும் ஒத்துக்கல, ஜூனியர்ஸையும் ஒத்துக்கல, பேலன்ஸ்டாக இருக்காங்க. அதில் என்ன தப்பு?
ஓகே, பட் அதுல தப்பு இல்லை. இப்போ அடுத்த தலைமைன்னு வரும்போது இப்போ இப்போ நீங்க சொன்னீங்க நாவலர் வந்து ஜெயலலிதா அவர்களை ஏற்றுக்கிட்டாங்க. அதிமுக மேபி இந்த எம்ஜிஆர் காலத்துல அதிமுக இருப்பவர்களுக்கும் அந்த ஒரு மைண்ட் செட் கொஞ்சம் இருக்கு, நம்ம ஒரு தலைமையை நோக்கி என்ன அது, அந்த ஒரு ட்ரைனிங். பட் திமுக இருப்பவர்கள் பெருசா பவர் பாலிட்டிக்ஸ் தலைமை கூடயே ஒரு, ஒரு மோதல் போக்கை வச்சு தலைமையை மிரட்டக்கூடிய அந்த தன்மை கொண்ட ஒரு திமுக என்ன கொண்ட தலைவர்கள். அப்படி இருக்கவங்களுக்கு அவங்க இப்போ அடுத்த ஒரு உதயநிதி போன்ற யங்ஸ்டர் ஒரு தலைமையை நெக்ஸ்ட் இங்க ஏற்றுக்கணும்னு வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு நெருடல்கள் இருக்கும்ல.
நெருடல் இருக்கத்தாங்க செய்யும்.
ம்.
இப்போ அப்பா வந்து கம்பெனி மே ஓனராக இருக்கிறாரு. க கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதெல்லாம் அப்பா தான். மகன் மேலே வந்ததுக்கப்புறம் மகன் வந்து எவ்வளோ கேள்வி கேட்குறான்.
ம்.
போதும்பா நீ இருந்தது போதும் அப்படிங்கிறதெல்லாம் வருது இல்லை. வீட்லயும் நடக்குது இல்லை. ஒரு கட்டத்தில் வந்து அப்பா வந்து ஈச்சரில் உட்கார வச்சுட்டு அவன் தானே பையன் தானே ராஜ்யம் நடத்துகிறான்.
ம்.
அப்போ அங்கே நான் அப்பா இன்னும் சொல்ல போனால் அப்பனை கொண்டு போய் ஹோமில் விட்டுறாங்க.
ம்.
இதானே இன்னைக்கு நடக்கிறது. அதே தான் அரசியல் நடக்குது.
ம்.
வீட்டில் நடக்கிறதா வெளியில் நடக்குது. என்ன பண்ணுறது?
ம்.
இளைஞர்கள் ஒரு தலை தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களை எதிர்த்து நிற்க முடியலன்னு நம்ம சமாளிச்சுட்டு தான் போகணும். ஒன்றும் பண்ண முடியாது. உதயநிதி வர்றது வந்து நீங்கள் ஆயிரம் கேள்வி கேட்குறீங்க.
இல்ல, உதயநிதி வர்றதை இல்ல, உதயநிதி ஏத்துக்கிறது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. மக்கள் உதயநிதி, பட் அந்த கட்சிக்குள்ள ஏத்துக்கிறது அந்த அந்த கட்சி தலை
மக்கள் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் கட்சியை இப்போ கட்சிக்குள்ளே இருக்கிற தொண்டர்கள் என்னங்க பண்ண முடியும்? அந்த தொண்டர்கள்லாம் உழைச்சி தானே மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறுத்தினாங்க அவரை.
ம். ம்.
நீங்கள் திமுகவில் வந்து மற்றவங்க மாதிரி நீங்கள் சொல்லாதீங்க. இப்போ வந்து முலாயம் சிங் யாதவ் போ யாதவ் வந்து தன்னுடைய மகன் அகிலேஷ் யாதவ் கொண்டு வந்தார். தேர்தலில் கொண்டு வர்ற நியமிச்சிட்டார்.
ம்.
நியமிச்சு அப்புறம் பதவி இதுக்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. லாலு பிரசாத் யாதவ் தன்னுடைய மனைவி ராப்ரி தேவியை கொண்டு வந்து சீஃப் மினிஸ்டராக உட்கார வச்சார். அவங்க தேர்தலே நிற்கலை.
ம்.
இந்திரா காந்தி பதவிக்கு வந்தபோது அவங்க அந்த மாதிரி தேர்தலில் நின்று வந்தது உள்ள அவங்க நியமிச்சிட்டாங்க. அது எப்போ நேரு இருக்கிறோல்ல அவங்க பதவிக்கு வரல. நேரு இறந்த பிறகுதான் அவங்க லால் பகதூர் சாஸ்திரி தான் கொடுத்தாரு.
ஆமா.
கொடுத்த எலெக்ஷன் நிற்க வச்சு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய திறமையில இருந்தவன் மேலே வந்துருச்சு.
ம்.
அது மாதிரிதான் ஒவ்வொரு இடத்துலையும்.
ம்.
இன்னைக்கு ராகுல் காந்தி என்ன வகையில தப்பா போயிட்டாரு? மோடிங்கிற ஒரு ஆசாமி கண்ணில் விரல விட்டு ஆட்டுறாரு. பார்லிமெண்ட்டுக்கு வராமல் ஓடுறாரு அவரு பயத்தில்.
ம்.
அந்த அளவுக்கு அவரால் இருக்க முடியுது இல்லை.
ம்.
நீங்களும் அவர் வந்து கிண்டல் பண்ணி பப்பு கிப்புன்னீங்க. பப்பு வைக்கிற ஆப்பில் உங்க உங்க ஆள் அட்ரஸ் எல்லாம் துண்டா காண துணியை காணான்னு ஓடுறதான் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு நிலைமை எவ்வளோ மோசத்தில் இருக்குது. நீங்கள் பார்த்தா மோடி அத்தனை வரிசையாக எத்தனை மசோதாக்களையும் கொண்டு வந்து இப்போ வந்து ஒவ்வொன்றும் விட்ரா பண்ணிட்டு போறாரு.
ம்.
நடக்க நடத்த முடியலையே. எதிர்கட்சிகள் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நின்று போச்சு. இப்போ உதயநிதி வர்றதுல வந்து தொண்டர்களுக்கு ஆட்சேபணம் இருந்ததுன்னாக்கா அவர் மந்திரி ஆகும்போது தடுத்துருக்கலாமே, எதிர்த்துருக்கலாமே.
ம்.
ஜெயிச்சாரு, எம்எல்ஏ ஆயிட்டாரு. எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் ஒரு மந்திரி பதவி கொடுக்குறாங்க. நீங்கெல்லாம் ஆசைப்பட்டீங்க ஒரு துணை முதல்வர் பதவி கொடுப்பாரு, அதை வச்சுக்கிட்டு நம்ம க கலப்பு கலப்பு கிளப்பி அசிங்கப்படுத்தி சாக்கடையா வாரி வீசலான்னு ஆசைப்பட்டீங்க. என்னாச்சு? இப்போ அவர் ஒன்றும் பண்ணாமல் போயிட்டாரு. அப்போ அந்த சாக்கடை தூக்கி உங்கள் மேலே தான் ஊற்றிக்கணும் நீங்கள்.
இல்ல, அப்படி ஒண்ணும் நடக்காதது காரணமே இவங்க எல்லாம் முட்டுக்கட்டை போட்டாங்க.
அதனால அது அந்த சாக்கடையை தூக்கி உங்கள் மேலே தான் ஊற்றிக்கணும். என்ன பண்ணுறது?
இல்ல, அப்படி நடக்காம காரணமே இவங்க எல்லாம் முட்டுக்கட்டை போட்டாங்களா அந்த சீனியர்.
அப்படியே அப்படி அப்படி திருப்தி படுத்திக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்? போச்சு, கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி முழிக்கிறீங்க, என்னடா அது இப்படி ஏமாத்தி விட்டாருன்னு பரிதாபமா இருக்கு உங்களை பார்த்தா.
ம். ம். சரி, ஓகே சார். இப்போ இறுதியா இந்த ஃபார்முலா ரேஸ், இப்போ கார் பந்தயம், உதயநிதி வந்து தமிழ் அவர் அமைச்சராக பொறுப்பேற்ற ஆரம்பிச்சு அவர் செயல்பாட்டில் பல விளையாட்டு போட்டிகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு, சென்னையில் நடத்துகிற மாதிரி கொண்டு வந்திருக்காரு. ஸோ இது போன்ற செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ இந்த ரேஸ் நடப்பதால் தமிழ்நாட்டுக்கு எந்த எந்த வித ஒரு பலன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
உலகம் முழுவதும் கார் ரேஸ் நடக்குதுங்க.
ம்.
உலகம் முழுவதும் தமிழ்நாட்டு பேர் வருதுங்க.
ம்.
யாருமே ஆடாத கிரிக்கெட்டை வச்சுக்கிட்டு அத்தனை டிவி அத்தனை மீடியாவும் நீங்கள் தமிழ்நா இந்தியாவை தவிர வேற எவன் கிரிக்கெட் ஆடுறான்? எங்கேயுமே கிரிக்கெட் இல்லாததுனால தானே வெளிநாட்டில் இருக்கிற பிளேயர்லாம் இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு அந்த T twenty B twenty A twenty போட்டுக்கிட்டு அந்த பிளேயருங்களுக்கு சேர்த்து வேலை கொடுத்துக்கிட்டு இப்போ ஹைதராபாத் டீமு, பட்டுக்கோட்டை டீமு, கவரத்தெரு டீமு, சங்காங்கடை டீமுன்னு போட்டுக்கிட்டு கிரிக்கெட் ஆடுறீங்க.
ம்.
இல்லாத ஒரு கேமை காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அதை அதனால இந்தியாவுக்கு வந்த நன்மை என்ன? யாருக்குமே தெரியாது கிரிக்கெட்னா என்னன்னு தெரியாது. டெண்டுல்கர் கதை தெரியுங்களா உங்களுக்கு? கார் ரேஸ் நடந்தது, வெனிஸில் நடக்கும்.
ஆமா.
இவர் அதுக்கு போய் பார்க்கறதுக்கு போனார்.
ம்.
இந்தியாவுடைய கனவு நாயகன், உங்களுடைய ஹீரோ, இந்தியாவுடைய கிரிக்கெட் ஹீரோ பாரத் ரத்னாலாம் கொடுத்து தூக்கி வச்சிருக்கீங்க.
ம்.
அவர் போய் அந்த கார், ஒரு பெரிய கார் ரேஸ் ஒரு சாம்பியன் கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு, கிரிக்கெட் பிளேயர். கிரிக்கெட்னா என்னன்னு கேட்டார். தெரியாது யாருக்கும், யாருக்கும் தெரியாது.
ம்.
அப்புறம் வந்து இது சொல்லிட்டு இப்போ ஃபோட்டோவெல்லாம் காட்டி அப்புறம் அந்த வண்டியில் கொஞ்ச நேரம் உட்காந்து அவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. That is the status. அந்த கிரிக்கெட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு அரசாங்க செலவு ஒரு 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 சேப்பா கிரவுண்டெல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்களே, அந்த இடத்துல வீடு கட்டலாம் இல்லை, ஏன் குடிசை மாற்று வாரியத்தில் கட்டலாம் இல்லை, யாரும் ஆடாத க இதுக்கு வந்து அரசாங்க சொத்தை என்னத்துக்கு அப்படி கொடுத்து வச்சிருக்கீங்க? அதெல்லாம் கேட்க மாட்டீங்களே. ஏன்னா அது மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு ஆடுற ஆட்டம், அதுக்கு மரியாதை.
அவங்க தான் சார் அந்த அந்த இடத்தையே, அந்த தமிழ்நாடு கிரிக்கெட் வாரியத்தையே அவங்க தான் சார் கட்டி.
உலகத்திலே மிக மிகப்பெரிய சூதாட்டங்க, ஒழுக்கமான ஆட்டமா அது. உலகத்தின் நம்பர் ஒன் சூதாட்டம்.
ம்.
அந்த சூதாட்டத்துக்கு அரசாங்க பணம் செலவாகுது. இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சருடைய மகன் வந்து அதனுடைய சேர்மன் அந்த சூதாட்டத்துக்கு.
ம்.
கார் ரேஸ் வந்து உலகம் பூரா நடக்கிறதுங்க.
ம்.
கிராண்ட் பிரிங்கிற ரேஸ் வந்து உலகம் பூரா நடக்கிறது. அத்தனை நான் இது இங்க இருக்கிற அஜித் போன்ற நடிகர்கள்லாம் போய் ப பங்கெடுத்துக்கிட்டாங்க.
ஆமா.
மோட்டர் பைக் ரேஸும் கார் ரேஸும் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது, உலகம் பூரா நடந்தது. அதே மாதிரி பிளேன் ரேஸ் எல்லாம் நடக்குது. பிளேன் ரேஸு வந்து அவ்வளோ பாப்புலர் ஆகலை. கார் ரேஸு உலகம் முழுவதும் பாப்புலர். இன்னைக்கு நேரத்தில் இல்லை, கார் கண்டுபிடிச்ச காலத்துல இருந்து இருக்குது. ரேசர்ஸ், பேண்டோரா அந்த ஃப்ளையிங் டச்மேன், இது போல ப படங்கள் ரேஸ் காரை வச்சு எவ்வளோ படங்கள் வந்துருக்கு.
ம்.
அதெல்லாம் அவ்வளோ ஃபேமஸ், உலகம் பூரா பாப்புலர். அந்த கேம் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. வேர்ல்டு மேப்பில் வந்து கார் ரேஸ் வேர்ல்டு மேப்பில் வந்து த சென்னை இப்போ இடம் பெற்றிருக்குது. என்ன பயம்னா இந்த மாதிரி ரேஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி கேம் எல்லாம் வந்துருச்சுன்னா நம்ம மூணு பர்சன்ட் ஆடுற கிரிக்கெட் போயிடுமேங்கிற பயத்தில் வர்ற இது.
ம்.
அதான் அந்த கிரிக்கெட் இங்கே இருக்கிறவங்களும் எந்த கேமையும் அவங்க இருக்க விட மாட்டாங்க, ஒழிச்சு கட்டுவாங்க.
ம்.
ஒலிம்பிக்கில் போய் அசிங்கமாக வெளியே வந்து இதுக்கு மேலே என்ன இருக்குது? ஆனால் பேரா ஒலிம்பிக்கில் நிறைய வாங்குறாங்க. இதுல என்ன தெரியுது? கை கால் நல்லா இருந்தால் இந்தியாக்காரனுக்கு எந்த கேம் ஆட வராது, கை கால் இல்லைன்னாக்கா சரி ஆடுவான்னு தெரியுது.
ம். சரி சார், மாலை வேளையில் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு எங்கள் கொஷின்ஸ்க்கு பதில் சொன்ன ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thanks பட்டி.